இந்த அரசியல்னாலே இந்த கோபமா கொந்தளிச்சாதான் ஏதோ புரட்சி பண்ண வந்தவங்கன்னு
இந்த பார்த்துக்க தம்பி தங்கச்சி, உனக்காக தான்டா கத்திக்கிட்டு இருக்கேன். வேர்த்திருச்சுரா, ரத்தம் வேர்வையா உருகி ஓடுதுடா, தொண்டை வரலுதுடா, டேய் நெஞ்சு வெடிக்குதுடா. அந்த பாரா கத்துறம் பாரா.
ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோபமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு
டேய் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் அம்மா வயது, பாட்டி வயது, அப்பா வயது, தாத்தா வயதில் இருக்கிறவங்க உன் கண் முன்னாடி கதறி அழுகிறத நீ இப்படி இப்படி பார்த்துருக்கியாடா? கைகட்டி பார்த்துருக்கியாடா? நம்மளை பெத்த தாய் வயதை ஒத்த பெரியம்மாவும் சின்னம்மாவும் நம் கையை பிடிச்சி, சாமி என் வீடை காப்பாற்றி கொடு, என் நிலத்தை காப்பாற்றி கொடுன்னு
உங்களை நம்பிதான் நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு யாருமே இல்லை.
நீ அம்மா நெருக்கடி கொடுத்தா ஒரே ஒரு அழைப்பு தான், அடுத்த 4 மணி நேரத்தில் இங்கே இருப்பேன். கண்ணீர் சிந்தி கதறி நின்னதை நீ பார்த்திருந்தால் சீமானின் கோபமும் ஆவேச பேச்சும் இந்த உறக்க கத்துவதும் உனக்கு எவ்வளவு வலிதோய்ந்த மொழி என்பது உனக்கு புரியும். நின்னு பாருடா, ஒரு தடவை நின்னு பாரு. தாத்தா அப்பா வயசு இருக்கும், கைப்பிடி கைகட்டி கும்பிட்டு, ஐயா உங்களை நம்பிதாயா நிற்கிறேன், எங்களை கைவிட்டுறாதீங்க, எப்படியாவது இந்த பூமியை காப்பாற்றி கொடுன்னு நினைக்காது கேட்டதையும் பார்த்துருக்கியா? நின்று பாரு நீ.
திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்லை.
தமிழுக்கு திராவிடம்தான் அரண் என்பதை ஏற்கவே முடியாது, அது கொடிய முரண். திட்டமிட்டு தாய்மொழி தமிழை அழித்தவர்கள் திராவிடர்கள். தமிழ் திராவிடர்களுக்கு ஒரு மொழி, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். தமிழ் தேசியர்களுக்கு அது உயிர், அது மூச்சு, அது முகம், அது முகவரி, அது அடையாளம், அது இலக்கியம், அது வரலாறு, அது பண்பாடு, அது வாழ்வியல். இது ரெண்டு ஒண்ணுனா எப்படி ஒன்னாகும்? எப்படி ஒன்னாகும்? இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம் உங்கள் பிள்ளைகள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, இது தேர்தல் வழக்கம் போல வரிசையில் நின்று வாக்கு செலுத்துகிற தேர்தல் அல்ல. வீழ்ந்துவிட்ட தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு செய்கிற புரட்சி மாறுதல் என்கிற எண்ணம் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் ஒவ்வொருவருக்கு இருக்கணும். ரொம்ப சுருக்கம், ரொம்ப சுருக்கம். தமிழ் தேசியம் தன் இனத்தின் விடுதலைக்காக, தன் தாயக மீட்சிக்காக பெற்ற தாய் தந்தரை, பெற்ற மனைவி, கட்டிய மனைவியை, பெற்ற பிள்ளைகளை அத்தனையும் பலியிடும் தமிழ் தேசியம். திராவிடம் பெற்ற பிள்ளைகளுக்கு பதவி கேட்டு பல்லிழித்து நிற்கும். இதாண்டா திராவிடம். அதே நேரத்தில் நிற்கும். தமிழ் தேசிய மண்ணின் விடுதலைக்கு செத்து விழும். அதே நேரத்தில் பதவி கேட்டு பல்லிழித்து கைகட்டி நிற்கும் திராவிடம். இப்படி நிற்கிறீர்களே என்று கேட்டால், சங்க இலக்கியத்தில் ஒரு தெருவில் சாவுப்பறை கேட்டால் மற்றொரு தெருவில் மங்கள இசை கேட்கும் என்று வாய்கிழிய பேசும். இதாண்டா திராவிடம். சும்மா போற போக்கில் அவங்க தான் தமிழை பாதுகாத்தார்கள், அவர்கள் தான் அரண், திட்டமிட்டு ஒழித்தார்கள். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு தம்பி. அது தனி மேடை, அது தனி, அதுக்கு தனி கச்சேரி இருக்கு.
மலை ஏறு, மலை ஏறு. அது பாருங்க, இது நல்ல சாமியா இருக்கு, சாராய சாமியா இருக்குது, சரக்கு சாமி. எனக்கு என்ன வச்சிருக்காங்கிறார், ஊறுகாய் என்ன வச்சிருக்கேன் உனக்கு. அவர் பிரச்சனை அவருக்கு, நம்ம பிரச்சனை பிரச்சனை. அப்படியே சாமியே சரணம் ஐயப்பா. வேற என்ன நான் சொல்றதுக்கு? எல்லாம் பேசுறது. ஐயோ நான் வந்து யார் தெரியுமில்ல அப்படின்னு கடைசியாக அவன் யாருனே தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்தாச்சு. அவன்கிட்ட போய் நம்ம பெரிய கூட்டம்ங்க, நம்ம சாதி தான் அதிகமாக 2 கோடி இருக்கும், அதனால நமக்கு 20 சீட் கொடுத்துருங்க. கொடுமை. இப்போ என்ன தெரியுமில்ல கொடுமை, அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீட்டை நாங்கள் எதிர்க்கிறார்கள், தமிழர்கள் எதிர்க்கிறார்கள். எதிர்க்கலை, அதில் இருக்கிற குறை நிறைய சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. இட ஒதுக்கீடு உங்களுக்கான இடப்பகிர்வு இட பங்கீட்டை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் ஐயா கருணாநிதி அவர்கள் உங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து எங்களுக்கு செய்த துரோகத்தை நாங்கள் வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, 18 விழுக்காடு தான் எங்களுக்கு இருக்கு. SC ST, schedule tribes and SC, பழங்குடி மக்கள், பறையர், தேவேந்திரர், இந்த 3 வீழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழ் சமூக மக்களுக்கு என்ன இருக்க? 18 விழுக்காடு தான் இருக்கு. இவன் அதிகார வலிமையற்றவன், இவன் குரலற்றவன், அரசியல் வலிமையற்றவன், இவன் எதிர்த்து போராட மாட்டான். போராடுகிறவர்களும் போராடுகிற முன்னிற்கிற தலைவர் பெருமக்களையும் உடன் வைத்து கூட்டணி என்ற பெயரிலே குறவழியை நெரித்து என்னுடைய தட்டில் இருந்து 3 பருக்கை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். நானே நெளிஞ்ச தட்டில் 10 பருக்கை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அதில் 3 எடுத்து கொடுத்துட்டேன். இது எவ்வளவு பெரிய பச்சை துரோகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அந்த இடப்பகிர்வை நாங்கள் எதிர்க்கல, ஏற்கிறோம். ஆனால் என்னிடத்தில் இருந்து எடுத்து கொடுத்ததை நாங்கள் ஏற்கல, எதிர்க்கிறோம். இதை புரிந்து கொள்ளணும். அருந்ததியே சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். நாங்கள் என்னமோ உங்க உரிமைக்கு எதிராக நிற்கிறோம் இல்லை, அப்படி நிற்கிறோம் நீங்க என்ன கூடாது, அது தவறு. நியாயத்தின் பக்கம் நில்லுங்க, தர்மத்தின் பக்கம் நில்லுங்க. நீங்கள் இட பங்கீடு கேளுங்கள், நாங்கள் உங்களோடு நின்று உயிரை கொடுத்தேனும் போராடி பெற்றுத்தர கடமைப்பட்டிருக்கோம், கூட நிற்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. பல்லன் என்பது இழி சொல் அல்ல. முதல்ல படித்தவன் எல்லாம் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். மானுடகர வரலாறை கற்கணும். பல்லன் என்பது சாதி பெயரோ குடிப்பெயரோ அல்ல.
பல்லன் என்றால் உழவன் என்று பொருள். பல்லு என்றால் உழவு, பல்லன் என்றால் உழவன். நீனும் பல்லன், நானும் பல்லன், எல்லாரும் பல்லன். ஏன்? உழவு செய்கிற எல்லாரும் பல்லன். போய் தமிழ் இலக்கியத்தில் படி, முக்கூடற் பள்ளு தொடங்கி 92 பல்லு இருக்கு. 92 பல்லு தெரியுமா தெரியாது? பல்லு என்றால் உழவு, பல்லன் என்றால் உழவன். அப்ப குடிப்பெயர் பல்லு என்பது குடிப்பெயர் அல்ல, பல்லன் என்பதும் இழி சொல் அல்ல. பல்லன் என்பது உழவாண்மை. உழவு என்ற பெருமை மிக்க சொல் தமிழ் இலக்கியத்தில், தமிழின வரலாற்றில். தேவேந்திர வேளாளர் என்பதுதான் குடிப்பெயர். வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மையை, வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மையை ஆள்பவன் வேளாண்மை வேளாளர். வீரகோடி வேளாளர், எல்லாம் வேளாளர் பட்டமெல்லாம் இப்படிதான் வருது. வேளாண்மை செய்பவன் வேளாளர். நான் இடையனாடா? இடையன் என்பது குடிப்பெயர் அல்ல, இழி சொல்லும் அல்ல. திரும்ப திரும்ப ஓயாம பேசிட்டு எழுத்த எழுத்து வந்து நிற்க கூடாது. வெறி கொண்டு புலி வேங்கை பாயும் போது அண்ணனாது தம்பியாது அடிச்சு குதறி எரிஞ்சு விட்டுருவேன் பாத்துக்க. தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து போயிட்டு கூடாது. டே உனக்கும் சேத்தாண்டா இந்த மகன் கத்திக்கிட்டு இருக்கேன், உனக்கும் சேத்தான். இது பொழப்பு இல்ல, நான் பிறந்த இனத்திற்கான உழைப்பு என்பதை கவனத்தில் வச்சுக்கணும். இடையன் என்பது எனக்கு என்ன? அது காரண பெயர். முதல் நிலம் குறிஞ்சி, இரண்டாவது தாய்க்குடி கோனடா. நான் ஆயனடா கோன். இரண்டாவது பெரிய தாய்க்குடி மானுடகுல வரலாற்றில் கோனார் தாண்டா. முதல் குடி குறக்குடி, குன்றவன் இன் குன்றி உச்சரிப்பில் குறவனானே. எங்கடா இருக்கான் குறவன் இந்த நாட்டில்? மிதிச்சு நசுக்கிட்ட ஒரு மான தமிழ் மகன் வந்துதாண்டா குறவனை தேடி தேர்தலில் நிக்க சீட்டு கொடுத்தேன். எவன் கொடுத்தாங்க? என் தாய்க்குடியை நான் மதிக்கணும்டா, என் வேரை நான் மறக்கக்கூடாது. அடுத்த குடி கோனடா நான். வரப்புயர நீர் உயரம், நீர் உயர நெல் உயரம், நெல் உயர குடி உயரம், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். கோன் என்றால் அரசனடா, நான் மன்னன். ஏன் கோன்? அந்த குடிகளின் தலைவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தார்கள், கோன். அந்த கோலை வைத்திருப்பவன் அரசன், கோன். எப்படி கோன்? கோ என்றால் அரசு, அரசன். கோன் என்றால் அரசன். எப்படி வருது? கோ என்றால் பசு, கோ மாதா அதெல்லாம் வருது, அதில் தான். கோபாலன், கோவலன் எங்கிருந்து வருது? பசு நமக்கு கொடுத்த சொல்லடா கோ.
அதை மேய்ப்பவன் ஆயன், அவன் கோன். ரெண்டாவது தாய்க்குடி. என்னடா மரியாதை கொடுத்துருக்க இங்க? என்ன கொடுத்துருக்க நீ? அங்கிருந்து கீழே இறங்குறோம்டா, அங்கே வர்றோம் நதி தாமிரபரணி, மருத மரம் இருக்கு, மருத நிலம்னு அதுக்கு பேர் வைக்கிறான். அங்கே குறிஞ்சி இருக்கு, இங்கே முல்லைப்பூ இருக்கு, முல்லை நிலம்னு பேர் வைக்கிறான். மூதாதை மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய தீம்புணல் உலகு, வருணன் மேய பெருமணல் உலகு என்று தொல்காப்பியம் பாடுது. தமிழின் மூத்த தொன்ம இலக்கண நூல். வேந்தன்னா மருத நிலத்தின் தலைவன் வேந்தன் யார்? இந்திரன். இந்திரனின் மக்கள் நாம் எல்லாம். நீ அதுல சுருக்கி ஷார்ட் ஃபார்மை தேவர்னு வச்சுக்கிட்டா அவன் முழு ஃபார்மும் கேட்குறான், தேவேந்திரன் என்னை வையி, நாங்கள் எல்லாம் ஒரு குடி மக்கள்ங்கிறான். இதில் என்ன பிரச்சனை உனக்கு? நீ ஷார்ட் ஃபார்ம்னு போயிட்ட, நீ டாடின்னு கூப்பிட்டா அப்புறம் சுருக்கி டாடின, அது மாதிரி அவன் போயிட்டான். அவன் மொத்தமாக டாடி என்று கொடுத்துருட்டான். நானும் இந்திரனின் மக்கள், அவர்களும் இந்திரனின் மக்கள், அதனால என்னை தேவை இந்திரர், நான் வேளாளர் வேளாளர்னு அறிவிங்கிறான். இதில் என்ன பிரச்சனை உனக்கு தம்பி? உன் தலையில் இருக்க கிரீடத்தை எடுத்து அவன் தலையில் வைக்கல, அவனுக்கு தனியாக செஞ்சு மாற்றம். இதில் யாருக்காவது பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இருக்கா? பட்டியலில் இருந்து என் இன சொந்தங்களை வெளியேற்ற வேண்டும் இந்த அரசு செய்யாது. மகன் வந்து செய்கிறேன். இதை நான் ஓட்டுக்காக பேசுறேன்னு நினைக்காத. ஏன்னா இது 5 வருஷம் 6 வருஷமா பேசிட்டு இருக்கேன், நீ எனக்கு போடல. தேவேந்திர குல வேளாளன்னு அறிவின்னு போறானது நான், இந்த என் தம்பி செந்தில். ஆனால் நீ யாருக்கு ஓட்டு போட்ட தெரியுமா? பிஜேபிக்கு போட்ட. அந்த ஓட்டு எனக்கு பீன்ட்டு போயிட்டே இருந்துட்டேன் நான். நீ உனக்கு போய் என்னை கத்தி கத்தி சாகிற தவிர எனக்கு நீ மனுவை நீட்டுவ, ஓட்டை அங்கிட்டு போட்டுவ. ஐயா வீடு அடிக்கிறான் ஐயா, நிலத்தை எடுக்கிறான் ஐயா, ஐயா ரோட போடுறான் ஐயா, அதை வாங்கி வாங்கி நானும் என்ன பண்ணுறது? இந்த ஆத்தாளப்பனுக்கு பிள்ளையா பிறந்ததுக்கே இப்போதைக்கு இது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் நீ எழுதி வச்சுக்கடா, எடுக்க மாட்டாங்கடா. யார் எடுப்பா? பெரியார் பேரை சொல்லுகிற இவர்கள் எடுக்க மாட்டார்கள். பிள்ளைகள் நாங்கள் வந்துதான் எடுப்போம், எடுப்போம். எல்லாருக்கும் உண்டானதை சரியாக பிரித்து கொடுப்போம். விளங்கிருச்சா? விளங்கிருச்சு. இதோட போற திருப்பி அண்ணன் வருவேன், மறு சுற்று வருவேன். அது வாசுதேவநல்லூரில் போடுறனோ இல்லை வேற ஊரில் பேசுகிறனோ அங்கேயும் கத்துவேன், உனக்காக தான் கத்துவேன். வந்துரு. புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.